இன்றைய சிந்தனைக்காக முத்தா, சிறந்த ஆசிரியரால் மட்டுமே ஒரு நாட்டின் தலைவிதி வகுப்பறைகளில் தீர்மானிக்கப்படுகிறது என்பது 100% உண்மை. தாய் தந்தையை விட ஆசிரியர்களிடம்தான் குழந்தைகள் அதிகமாக நேரத்தை செலவழிக்கிறார்கள். எனவேதான் ஆசிரியர்கள் இரண்டாவது பெற்றோர் என அழைக்கப்படுகிறார்கள். தன்னிடம் படிக்கும் மாணவர்களை சமுதாயத்துக்கு ஏற்ற வகையில் மனிதனாக மாற்ற வேண்டிய கடமை ஆசிரியர்களுக்கு உண்டு. மாணவர்களுக்கு சமுதாயத்தில் கிடைக்கும் வெற்றி கற்பித்த ஆசிரியர்களுக்கு வெற்றி உண்டு. அதாவது மாணவர்களுக்கு சமூகத்தில் கிடைக்கும் வெற்றி தான் கற்பித்த ஆசிரியர்களின் வெற்றி. எப்பேற்பட்ட ஒரு பணியை ஒவ்வொரு ஆசிரியர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நினைக்கும்போது மனசு ஒரு விதமான சந்தோஷத்தை நோக்கி போகுது. மாணவனுக்கு சமூகத்தில் கிடைக்கும் வெற்றி தான் கற்பித்த ஆசிரியர்களின் வெற்றி. பிலிப் என்ற மன்னனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அந்த சந்தோஷத்துல அந்த மன்னன் அவனோட மாளிகையோட மேல் தூரிகையின் மேலே நின்று மக்களை எல்லாத்தையும் திரட்டி தங்க நாணயத்தை அள்ளி வீசிட்டு இருக்கான். அந்த கடைசியாக ஒரு நபர் இருக்கிற வரைக்கும் அவன் கையில் வரைக்கும் அந்த தங்க நாணயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வீசி கொண்டிருக்கிறான். அப்போ அந்த நேரத்தில் அங்கே ஒரு மன்னனோட அமைச்சர் சொல்கிறாரு, மன்னனுக்கு ஆண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்ற மகிழ்ச்சியில் தான் இப்படி தங்க நாணயத்தை அள்ளி வீசுறாரு அப்படின்னு சொல்லும்போது பிலிப் சொல்கிறாப்புல, அந்த மன்னன் சொல்கிறாரு, என்னை அறிவாளியாக உருவாக்கிய என்னோட ஆசிரியர் இருக்கும் காலத்திலேயே என்னோட மகன் பிறந்து விட்டான். அந்த சந்தோஷத்துக்காக தான் நான் என்ன பண்ணுறேன், இந்த தங்க காசை அள்ளி எல்லாருக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மன்னன் சொல்கிறான். எனக்கு பாடம் நடத்தி என்னை புத்திசாலி ஆக்கிய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் இருக்கும்போதே என் மகன் பிறந்து விட்டான். அவர் என் மகனை மிக பெரும் அறிவாளியாக இந்த உலகத்திற்கு உருவாக்கி தருவார் என்ற மகிழ்ச்சியில்தான் இந்த பொற்காசுகளை அள்ளி தூவுகிறேன் என்று சொல்லி மீண்டும் அள்ளி தூவினான். அவன் சொன்னபடி பிற்காலத்தில் மிக பெரும் அறிவாளியாக உருவெடுத்தவன் தான் பிலிப் என்ற மன்னனின் மகன் மாவீரன் அலெக்சாண்டர். ஆசிரியர் என்பது பணி அல்ல, ஒரு தொண்டுமா. ஆசிரியர் என்பது பணி அல்ல, ஒரு தொண்டு.
மாணவர்களின் அறியாமை என்ற இருளை நீக்கி அவர்களது வாழ்வில் ஒளியேற்றுகின்றனர். மாணவர்கள் கல் என்றால் ஆசிரியர்கள் சிற்பிகள் போன்ற பொன்மொழிகள் ஆசிரியர்களுக்கு புகழ் சேர்க்கின்றன. ஒரு சிறந்த ஆசிரியரால் மட்டுமே ஒருவனை மிகச்சிறந்த குடிமகனாக உருவாக்க முடியும். இந்த தருணத்தில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய கடமை ஒவ்வொரு ஆசிரியர்கள் கையிலும் இருக்குது. இப்போ நம்ம சொன்ன கேட்ட கதை தான். ஒரு அரிஸ்டாட்டில் என்ற ஆசிரியர் இருக்கும்போதே என் மகன் பிறந்து விட்டான் அப்படின்னு சொல்லி அந்த ஃபெலிப் மன்னன் அவனோட மகிழ்ச்சியை தெரிவிக்கிறதும், அந்த மன்னனோட மகன் பிற்காலத்தில் மாவீரன் அலெக்சாண்டரா உருவாக்கம் பெறதும் ஒரு ஆசிரியரால் மட்டுமே சாத்தியம் என்று நம்பப்பட்டதால் இந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அந்த மாவீரன் நெப்போலியனை பற்றியும் நம்மளுக்கு நன்றாக தெரியும். ஒரு சிறந்த ஆசிரியரால் மட்டுமே ஒருவனை மிகச்சிறந்த குடிமகனாக உருவாக்க முடியும். இன்றைய சிந்தனைக்காக நன்றி.